ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்கம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மற்றும் பொதுநல கூட்டமைப்பின் சார்பில் திருச்சி விமான நிலையத்தில் ஆட்டோ நுழைவதை தடை செய்யும் கார்ப்பரேட் நவீன தீண்டாமையை கண்டித்து ஆட்டோவை உள்ளே அனுமதிக்க வலியுறுத்தி ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் சிவா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் விமான நிலையம் முன்பு நடைபெற்றது. பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் சரவணன், முருகேசன், மணிகண்டன், விக்கி, ரவிக்குமார், சம்சுதீன், பஷீர், காசிம், கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் கண்டன உரையாற்றினர்.
விமான நிலையத்தில் ஆட்டோக்கள் நுழைய தடை. கார் போகலாம், பஸ் போகலாம், வேன் போகலாம், இன்னும் ஆடு மாடுகள் கூட போகலாம். ஆனால் ஆட்டோக்கள் மட்டும் நுழையக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஆட்டோவுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுறாங்க. ஆட்டோ தீவிரவாதிகள் தீவிரவாதிகளுடைய பயணி வாகனமாக என்று சொல்லி சித்தரிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கார்கள் அங்கே குமிந்து கிடக்கிறது. ஐம்பது கார்களுக்குத்தான் கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. ஆனால் நூறு கார்களுக்கு மேல் அந்த ஒப்பந்தத்தை மீறி செய்திருக்கிறார்கள். டிராலிகள் என்பது பயணிகளுடைய பெட்டி படுக்கையெல்லாம் இறங்கிய உடனே கார் நிற்கிற இடத்திற்கும் ஆட்டோ நிற்கிற இடத்திற்கும் கொண்டு வருவதுதான் அந்த டிராலியினுடைய வேலையை. ஆனால் அந்த டிராலியை மறித்து நிறுத்திவிட்டால் கார்காரர்களுக்குத்தான் அது முக்கியமான சவாரியாக மாறும். ஆகையினால் இந்த கார்காரர்களும் டிராலிகாரர்களும் ஒன்று சேர்ந்து, ஏபிடியினுடைய விமான நிலையத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து காருக்கு ஐம்பது ரூபாய் என்று வாங்கி கொண்டு இவர்கள் ஊழல் செய்து ஆட்டோக்களை சவாரி ஏற்ற விடாமல் வெளியிலே தடுத்து நிறுத்துகிறார்கள். தீண்டத்தகாதவராக பார்க்கிறார்கள். ஆட்டோ தொழிலாளர்களை தீண்டத்தகாதவர்களாக பார்க்கிறார்கள். இது கார்பரேட்டினுடைய ஒரு நவீன தீண்டாமை என்று நாங்கள் சித்தரிக்கிறோம். இந்த நவீன தீண்டாமையை தொடருமானால் நாங்கள் விமான நிலையத்திற்குள் ஆட்டோ டிரைவர்கள் அனைவரையும் விமான நிலையத்திற்குள் நுழைந்து நாங்கள் போராட்டத்தை எடுப்போமே தவிர வேறு வழி இல்லை. நாங்கள் கோரிக்கை வைத்தோம், மனு கொடுத்தோம், எம்எல்ஏ எம்பிக்களிட்டெல்லாம் நாங்கள் திரும்ப பேசினோம். அவர்களும் நிர்வாகத்திடம் பேசினார்கள். ஆனால் எந்த விடையும் கிடைக்கவில்லை. அவர்கள் எங்களுக்கு கொடுத்தது அனுசரித்து போங்க என்று சொல்லி, நாங்கள் பட்டினி கிடந்துதான் அனுசரித்து போக முடியும். பட்டினி கிடந்து சாவதை விட போராடி நாம் வாழ்வது என்று சொல்லி உறுதியாக நின்று இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இனி நாளையிலிருந்து இந்த விமான நிலையத்திற்குள் நுழையும் போராட்டத்தையும் காத்திருப்பு போராட்டத்தையும் பட்டினி சாவு போராட்டத்தையும் நாங்கள் தொடங்க இருக்கிறோம். எங்களுக்கு விடை கிடைக்கும் வரை இந்த போராட்டம் ஓயாது.